கள்ளச்சாராய மரணங்கள் பாஜகவின் சதிதான் காரணம்! அதிர்ச்சி ரிப்போர்ட் வெளியானதால் பதட்டத்தில் பாஜகவினர், பரபரப்பில் டெல்லி. கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டேதான் வருகிறது. அதிலும் அதன்படி இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையானது 57ஆக உயர்ந்துள்ளது. கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் 33, சேலம் மருத்துவமனையில் 17, விழுப்புரம் மருத்துவமனையில் 4, ஜிப்மர் மருத்துவமனையில் 3 பேரும் உயிரிழந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து 100க்கும் மேற்பட்டோர் தீவிர சிகிச்சை பெற்று வரும் நிலையில் பலரின் உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதால் உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கும் என்றே அஞ்சப்படுகிறது. இந்த நிலையில்தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை கருத்தில் கொண்டு பாஜக தான் விஷசாராயம் சதி செயலில் ஈடுபட்டுள்ளதாக தாம் சந்தேகிப்பதாக திமுக அமைப்புச் செயலாளர் RS Bharathi பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளாராம். சென்னையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், பாஜக ஆளும் மாநிலத்தில் இருந்து மெத்தனால் வந்துள்ளது என்றால் இடைத்தேர்தலுக்காக இந்த சதித்திட்டம் நடந்துள்ளதா என்ற சந்தேகம் எழுகின்றது என்று அவர் கூறியது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்லாமல் ரயில் விபத்துக்கள் மற்றும் நீட் மரணங்களின் போது அமைச்சர்களோ பிரதமரோ ராஜினாமா செய்தார்களா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளது தற்போது பெரும் வைரலாக பேசப்பட்டு வருகிறது. இந்த தகவலால் தற்போது தமிழகத்தில் உள்ள அனைத்து பாஜகவின் முக்கிய நிர்வாகிகளும் பெரும் பதட்டத்தில் இருந்து வருவதாகவும் திமுகவினர் செய்த இந்த குற்றச்சாட்டு அதிர்ச்சி தகவலை வெளியாக்கியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் திமுகவினர் முக்கிய புள்ளியாக இருக்கும் பாஜகவினர் மீது, ஏனென்றால் இந்த விஷசாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களுக்கு காரணமானது எங்களுக்கு ஆதாரத்துடன் இருக்கிறது, அதுவும் பாஜகவினர் தான் செய்திருப்பார்கள் என்று உதாரணமும் சொல்கிறார்கள் என்று திமுகவினர் கூறுவது தற்போது பத்திரிகையாளர் மத்தியிலும் அரசியல்வாதிகள் மத்தியிலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது மட்டுமில்லாமல் பாஜகவின் தலைமைக்கே பேரதிர்ச்சியாகவும் இருந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது.